தனது மகன் உயிரிழப்பில் மர்மம் உள்ளதாகவும் காவல்துறை உரிய விசாரணை நடத்த வேண்டும் என அவரது தாயார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு திங்கட்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் புகார் மனுடன் வந்த பழனி வட்டம் கீரனூர் பகுதியைச் சேர்ந்த மாரியாத்தாள் குடும்பத்துடன் இதே பகுதியில் வசித்து வருவதாகவும் இவரது மகன் இருபத்தி ஓரு வயதுடைய துக்கை ராஜா கடந்த ஜனவரி மாதம் பெயிண்டிங் வேலைக்கு செல்வதாக கூறி நண்பர்களுடன் சென்றவர் சாலை விபத்தில் காயமடைந்து ஆபத்தான நிலையில் இருப்பதாக அவரது நண்பர்கள் தெரிவித்த நிலையில் பழனி அரசு மருத்துவமனை மற்றும் கோவை மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு சென்று அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் தனது மகன் துக்கை ராஜாவின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் தனது மகனை அழைத்துச் சென்ற அவரது நண்பர்கள் மூன்று பேருக்கும் எந்த காயமும் இல்லை, தனது மகன் மற்றும் பலத்த காயம் ஏற்பட்டது எப்படி என மகன் உயிரிழந்ததற்கு அவருடன் வந்த அவர்களின் நண்பர்கள்தான் காரணம், கீரனூர் காவல்துறையினர் முறையாக விசாரணை செய்யாமல் வழக்கை முடிக்க வேண்டும் என்பதற்காக பொய்யாக வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் மேலும் பிரேத பரிசோதனை அறிக்கை வேறு மாதிரி உள்ளது, இது குறித்து காவல்துறை மறுபுலன் விசாரணை செய்ய வேண்டும், அவர்களின் நண்பர்களிடம் உரிய முறையில் விசாரிக்க வேண்டும், எனது மகன் இறப்பு எவ்வாறு நடந்தது என்பது தெரிய வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துக்கை ராஜாவின் தாய் கண்ணீர் மல்க பேட்டியளித்தார்.
போனாங்க மூணு பேர். மூணு பேரும் உள்ள நல்லா இருக்கானுங்க. என் பிள்ளை கீழே கிடக்குறியா ஆஸ்பத்திரி கொண்டு வந்தாங்க. ரொம்ப நிலமை மோசமா இருக்குதுன்னு நானும் பார்த்தேன். பொழைக்க வைக்க எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, என் புள்ள மட்டும் இப்படி இருக்கிறாரு. எனக்கு ஒரு நாயை கிடைக்கும் ஐயா, எஸ்பிகள்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு அதிகாரி நாயை சொல்லணும். என் பிள்ளைய அனாதையா கொண்டு போட்டாங்க.
இல் இல்லைம்மா, உங்கள் பையன் பேர் என்ன? என்ன எதுவும் வேலை செய்கிறாரா? எங்கே போனாப்படி?
கூலிக்கு வேலைக்கு போனானுங்க, சுண்ணாம்பு அடிக்க பெயிண்ட் அடிக்க போறோம்னு கூட்டிட்டு போனானுங்க மூணு பேர். போனவனுங்க என் பையன் மட்டும் இப்படி வண்டியில விழுந்துட்டான்ட்டாங்க. அவனுங்க மூணு பேரும் நல்லா இருக்காங்க, ஒரு காயம் கூட இல்லைங்க. துக்கை ராஜு கீரனூர்.
இப்போ உங்கள் பையன் இறந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு மூணு மாசம் இருக்குது.
போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கொடுத்தவங்க கொடுத்ததுக்கு அவங்க என்னன்ட்டாங்க, விசாரிச்சு சொல்லுங்க, கீழே விழுந்துட்டியா அப்படின்னு நாங்கள் கையெழுத்து போடு, பையனை கொண்டு வரணும்.
இப்போ யார் யார் கூட்டிகிட்டு போனது? யார் யார்?
மூணு பையன் உள்ளூருக்குள்ள வேலைக்கு கூட்டிட்டு போனாங்க.
சரி.